எந்த ஒரு பிறவியை எடுத்தாலும் இப்பிறவி கடன் ஒன்று இருக்கும். பிறவி கடனை அடைப்பதுங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக இல்லை. ஒரு சிலருக்கு தான் அந்த பிறவி கடனெல்லாம் அடைக்க முடியும். இந்த பிறவி கடனை அடைப்பதற்காக பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். நான் இந்த பிறவியில் என்ன கடன் பட்டிருந்தாலும் அதை நான் அடைக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்காக பிறந்தவர்கள். அதனால் பேலன்ஸே எதுவுமே இருக்குமா வச்சுக்க மாட்டாங்க. அப்போ அந்த பிறவி கடனை அடைக்க முடியுமா அப்படின்னு நமக்கு ஒன்று இருக்கும். எப்படிங்க அடைக்கிறது? இந்த பிறவி கடனை எப்படி அடைக்கிறதுனா, முதல்ல நம்மளை உணரணும். ரிஷபராசிக்காரர்கள் தன்னை உணர வேண்டும். அப்போ தான் பிறவி கடன் அடைக்கலாம். நான் யார்? நமக்குள்ள ஒரு கேள்வி வரணும். நான் யார்? நான் யாருன்னு கேள்வி வரும்போது நம்மளால் நமக்கு எவ்வளோ தைரியம் இருக்குன்னு தெரிஞ்சிடும். நம்ம இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருப்போம் ரிஷபராசிக்காரர்கள்லாம், நம்மளால் ஒரு விஷயம் முடியாதுப்பா, நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது, ஒரு அந்த இடத்தெல்லாம் அடையிறது ரொம்ப கஷ்டம், இது ஒரு சிரமமான காலகட்டம், எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், நமக்கெல்லாம் சபையை பார்த்தாலே கூச்சம் வருது, ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறதுனால பயம் வருது. ஆனால் இதையெல்லாம் மீறி ஒரு மனுஷன் நல்லா வாழணும்னா சாதக சாதாரண விஷயம் கிடையாது. இப்படி இருக்கிற நம்ம மனசுக்குள்ளே நான் யாருன்னு கேட்கும்போது நமக்குள்ளே ஒரு பலம் வரும். ஏ ஆமாண்டா, இது என்னால் பண்ண முடியும்டா, இது என்னால் செய்ய முடியும்டா அப்படின்னு நமக்குள்ளேயே பல டா போட்டுப்போம். பெண்களாக இருந்தாலும் டீ போட்டுப்பீங்க. ஆமாண்டி நீ நல்லா வருவடி அப்படின்னு, உனக்கு இருக்குடி அந்த திறமை இருக்குடி அப்படின்னு கண்ணாடி முன்னாடி நின்று பேசுவோம்ல, அது மாதிரி. அப்போ இந்த பலம் தான் மனசுக்குள்ள பலம் வரும்பொழுது உங்களுக்கு என்ன வலி இருந்தாலும் என்ன பெயின் இருந்தாலும், இந்த பெயின் இருக்குது பார்த்தீங்களா, மன பெயின், உடம்பு வலிக்கெல்லாம் எவ்வளோ மருந்து போட்டாலும் ச உடம்பு வலி போயிடும். ஆனால் மன வலிக்கு மருந்தே கிடையாது. மனவலிக்கு மருந்தே கிடையாது. சில மாற்றங்களை நம்ம சந்திக்கும் போது தான் மனவலி குறையும். மாறும்னு கூட சொல்ல முடியாது, குறையும். அப்போ அந்த மனவலி நீங்கணும் அப்படின்னா நான் யாருங்கிற கேள்வியை ரிஷபராசிக்காரர்கள் கேட்கணும். அதற்கு பிறகுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும், தடுமாற்றங்கள்லாம் நீங்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கையில் ரெண்டே விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. முதல் விஷயம், நீங்கள் யாருன்னு கேட்டால் தான் உங்களுக்கு விடை தெரியும். இன்றைக்கி கேட்கல ஆரம்பிங்க. இந்த பதிவை பார்க்குறீங்க, ஏன் பிறவி எடுத்தேன், நான் ஏன் இந்த வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கே கல்யாணம் ஆனது, எனக்கே கல்யாணம் ஆகலை, எனக்கே குழந்தை பிறந்தது, எனக்கே குழந்தை பிறக்கலை, நான் ஏன் இந்த வேலையில் இருக்கிறேன், இது எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள். உங்களுக்குள்ளே ஒரு பதில் வரும். இதெல்லாம் நான் செஞ்சதுனால தான் இந்த இடத்துல இருக்கிறேன், இதெல்லாம் நான் பண்ணாததுனால தான் இந்த இடத்துல இருக்கிறேன், இதெல்லாம் நான் பண்ணியிருந்தால் வேறு இடத்துல இருப்பேன், இதெல்லாம் செஞ்சிருந்தால் நான் வேறு இடத்துல இருப்பேன்.
உண்மைகள் தெரிய வரும். இந்த உண்மைக்கு யாரும் போய் சாட்சியெல்லாம் சொல்ல வேண்டாம். மனசாட்சிப்படி நம்ம கேட்டோம்னா உண்மை கரெக்டாக தெரியும் இந்த இடத்துல. இதுக்கு பிறகு உங்கள் ஆட்டம் ஆரம்பமாகும். இந்த பதிவை கேட்ட பிறகு நீங்கள் கேட்குறது உங்கள்கிட்ட கேள்வி, அந்த கேள்விக்கு உண்மை தெரியும். இப்போ ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான் சார், ரொம்ப கடன் பட்டிருக்கிறான், ஒரு வீடு கட்டிட்டான், ரொம்ப கஷ்டம், கடன் கடன் கடன், வீடு கட்டினா, கல்யாணம் பண்ணா, காரு வாங்கினா எல்லாம் கடன். கடன்னு தெரிஞ்சே தான் நம்ம இறங்குவோம் வாழ்க்கையில். எப்படி கடன்னு தெரியும் நம்மளுக்கு, நம்மளால் அவ்வளோ பணத்தை சேர்க்க முடியாதுன்னு தெரியும் சார். ஆனாலும் ஒரு நம்பிக்கையில் தான் வாங்குவோம். அதனால் நம்ம லைஃப்பில் நம்ம படுற சிரமம், வருத்தம், கஷ்டம் மாதிரி யாருமே பட முடியாது. ரிஷபராசிக்காரவங்க சாமிகிட்ட போய் வேண்டிக்கணும், என்னென்னா எனக்கு நான் பட்ட கடனை கஷ்டத்தை எவனும் படக்கூடாதுன்னு. அதை விட கஷ்டம் எதுவுமே இருக்காது, அவ்வளோ கஷ்டப்படணும். அப்போ இது எல்லாம் எப்படி நடந்ததுங்க? போகிற போக்கில் நடந்தது தான். இந்த பாதை எனக்கு திரும்பி வந்துடும், இந்த பாதையில் நான் வெளியே வெற்றி பெற்றுருவேன், இந்த பாதையில் ஜெயிச்சிருவேன் அப்படி நம்பி போய் தான் கடனில் மாட்டணும். அந்த நம்பி போய் தான் கஷ்டத்தில் நிறைய நம்பிக்கையில தான் ரிஷபராசிகள் தோல்வியை தழுவுகிறார்கள். அப்போ நீங்கள் இனிமேல் யாரை நம்புறதா இருந்தாலும், ரெண்டாவது விஷயமே இதுதான், யாரை நம்புறதா இருந்தாலும் நூறு சதவீதம் அவனை பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த செயலை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்களால் எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தாண்டி போயிடாதீங்க, அதை தாண்டி போயிடாதீங்க. இப்போ தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இனிமேல் இதுக்கு சரி, நான் ஆனால் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார், நான் ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு ஒரு அடுக்குமாடி கட்டடம் கட்டணும்னு நினைக்கிறேன். அப்போ அது தப்பா? தப்பு இல்லை. இன்னைக்கு நீங்கள் யாருன்னு கேட்கும்போது இதுலேருந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துக்கு நீ அடையணும்னா இதெல்லாம் நீ செய்யணும்னு உங்கள் மனசே பதில் சொல்லும். குருமார்கள் பதில் சொல்லுவாங்க. அதுதான் ரிஷபத்துடைய பெரிய பலம். நீங்கள் எந்த கேள்வி உங்கள் மனசில் கேட்டு பார்க்குறீங்களோ அதுக்கு விடை கிடைக்கும். இது வரைக்கும் கேட்டது இல்லைன்னா கேட்டு பாருங்க, மனசாட்சிட்ட கேட்டு பாருங்க, அது விடை கொடுக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் உங்களுக்கு விடை உண்டு. இதுதான் உங்கள் ஜாதகம். ஏன்னா சந்திர பகவான் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்றிருக்கும் போது அந்த சந்திரன் நல்ல மனத்தெளிவை கொடுப்பான். ஆனால் நீங்கள் கேள்வி கேட்கறது கிடையாது. கேள்வி கேட்கணும், உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணும், மற்றவர்கள்ட்டையும் கேள்வி கேட்கணும். இந்த பொறுப்பை ஏன் எனக்கு கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேளுங்க. அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கும். நிறைய பேர் ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய பேர் ஒரு வீடு கட்டணும், நிறைய பேர் எனக்கு பேங்க்கில் லோன் கிடைக்கணும், நிறைய பேர் வீட்டில் கல்யாணம் பண்ணணும், நிறைய பேருக்கு வந்து ஏதோ தேவைகள் இருக்கும். அந்த தேவை நடத்த விடாமல் யாரோ தடுக்கிறாங்க. இதை முதல்ல தெரிஞ்சுங்க. அப்போ கேள்வியை கேட்கணும், இவன் ஏன் தடுக்கிறான்? இந்த நேரம் உங்கள் மனசாட்சிக்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அந்த பலம் வந்து இந்த பிரபஞ்சம் அதுக்கு பதில் சொல்லும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் சொல்லும். குரு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. சனி உங்களுக்கு வந்து வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்காரு, திருக்கணிதப்படி பதினொன்றில் இருக்காரு. எல்லா பேஸும் உங்களுக்கு சரியாக இருக்குது. அப்போ கேள்விக்கு பதில் கிடைக்கணும். இப்போ கேட்கணும், கேட்டால் பதில் கிடைக்கும்.
அப்போ குரு சப்போர்ட் பண்ணுறாரு. உங்களுக்கான விடை தெரிய போகுது. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த உலகத்தில் இந்த பிறவி எப்படி தெரியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் பிதாமகர் பீஷ்மர், பிதாமகர் பீஷ்மர் அவதாரம். நீங்கள் எப்படி மேஷராசிக்காரர்கள் கிருஷ்ண அவதாரம்னு நான் சொன்னனோ, அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் பிதாமகர் பீஷ்மர். உங்களுக்கு நியாயம் தெரியும், தர்மம் தெரியும், சூட்சமம் தெரியும். கண்ணன் அதாவது கிருஷ்ணன் வந்து போர் படைக்கு உள்ளே வரும்போது பீஷ்மர் அப்பயே முடிவு பண்ணிட்டார், கிருஷ்ணன் தான் ஜெயிக்க போகிறான் அப்படின்னு. ஆனாலும் படையை விட்டு கீழே இறங்கலை. வெற்றியை கடைசி வரைக்கும் நானும் முயற்சி பண்ணுறேன்னு முயற்சி பண்ணார். அதுதான் பீஷ்மர். பீஷ்மருங்கிறவங்க யாரு? இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன் முயற்சியை விடக்கூடாது. தன் முயற்சியை நீங்கள் தொடர்ந்து போயிட்டே இருங்க. அது ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும், ஒரு சரித்திரத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் தோக்க மாட்டீங்க. ஆனால் உங்களை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க, பல விதமாக பேசுவாங்க, தவறாக கூட பேசுவாங்க. எதையும் காதில் வாங்கிக்காதீங்க, எதையுமே காதில் வாங்கிக்காதீங்க. நீங்கள் நெகட்டிவ் பர்சன் கூட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் உறவுகளுக்காக செய்றீங்கன்னு சொல்லுவாங்க, உங்களை வந்து வேதனைப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கு அப்படிங்கிற வர அந்த வாக்கியத்தை கொண்டு வந்துருங்க. நீங்கள் பிதாமகர். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு நீங்களும் பண்ணணும். ரிஷபராசிக்காரர்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணணும். சீதா ராதா ராதா ராதே கிருஷ்ணா. எப்படி சீதா ராமா ராதே கிருஷ்ணா. ரிஷபராசி இது மாதிரி பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. சின்னதாக ராதையுடைய விக்கிரகம், ராதே கிருஷ்ணா, கிருஷ்ணனும் ராதையும் சேர்ந்து இருக்கிற விக்கிரகத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. சீதாராமா, சீதா பிராட்டியோடு இருக்கக்கூடிய ராமனை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் என்றைக்குமே இப்படி வழிபாடு பண்ணணும். ரிஷபராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய பெண் தெய்வம் எப்படி இருக்கணும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து இருக்கணும், தம்பதிகளாக இருக்கணும், லவ்வர்ஸாக இருக்கணும். அந்த காதலுக்குள்ளே தான் இருப்பாங்க ரிஷபம். நீங்கள் வந்து உக்கிரமான தெய்வத்து பக்கத்தெல்லாம் போயிடாதீங்க, அது உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் ஒரு கவிஞர். ரிஷபராசிக்காரர்கள் கலியுகத்திலே கவிஞர். இன்னும் சொல்லப்போனால் மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். தாயார், பெருமாள் கோவிலில் தாயார் இருப்பாங்க, ரங்கநாயகி தாயார், செண்பகவல்லி தாயார். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு சுவாமி அம்பாளுடைய பேர் இருக்கும் பெருமாள் கோவிலில். அந்த தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைனா ரிஷபராசிக்கு ரொம்ப உகந்த நாள். வெள்ளிக்கிழமையில் தாயார் வழிபாடு. பெண் தெய்வமாக ராவ ராதே கிருஷ்ணான்னு சொல்லுங்க, சீதாராமான்னு சொல்லுங்க.
இந்த பெண் தெய்வத்தை நீங்கள் வணங்க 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 எப்படி பீஷ்மர், இன்னைக்கும் பீஷ்மரோட பேச்சு பேசப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் அரசியல் சாணக்கியராக நீங்கள் இருக்கலாம். சாணக்கிய தந்திரங்கள் உங்களுக்கு ஏற்படும். விட்டுடாதீங்க இந்த நேரத்தை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இது அருமையான நேரம். உறங்கி கொண்டிருக்க உறங்குவது போல் நடிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் உலகத்தில் இருக்கிறாங்க. நாமெல்லாம் இப்போ என்ன பண்ணணும்? உறங்கவே கூடாது, எழுந்து நிற்கணும், எழுந்து நடக்கணும். இது அப்படிப்பட்ட ஒரு நல்ல டைமிங். இந்த டைமிங்கை பயன்படுத்திக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். பரிபூர்ணமான ஆனந்தம் கிடைக்கும், பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கும். ரிஷபத்துக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டியது ஒரு பெண் தெய்வம். அதுவும் கிருஷ்ணன் சம்பந்தமாக, கண்ணன் சம்பந்தமாக ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. சார் சிவன் சம்பந்தமாக என்ன சார் பண்ண? அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோட்டில் இருக்கார். முடிஞ்சா ரிஷபராசிக்காரர்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க. சரியான வேல்யூ உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு இப்போ பூமி பிரச்சனைகள் தீர்வு காணும். சொத்து தகராறுகள், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வு கோரும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். உங்கள் மேலே அவதூறுகள் ஏதாவது பரப்பியிருந்தாங்கன்னா அது இப்போ நீங்கிடும். நீங்கள் இதெல்லாம் இப்போ ஃபேஸ் பண்ணுற டைம். பிஸ்னஸில் ரொம்ப லாஸ் லாஸ் லாஸ், அதாவது பார்த்தீங்கன்னா திடீர் லாஸை சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து இப்போ மீண்டும் வெளிப்பட்டு வெளி வெளியில் வரக்கூடிய நேரம். ஒரு ஆளுமை திறனால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். இதையெல்லாம் இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறதுனால கிடைக்க போகுது. ராதே கிருஷ்ணா, சீதாராமா, அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பெரிய பலம். உங்களுக்குள்ள ஆட்டி வைக்கக்கூடிய இறைவன் இருக்கிறான், ஆட்சி புரியக்கூடிய இறைவன் இருக்கிறான். இறை சொரூபமாக தான் இருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், நிறைய புலமை வரும், கவித்துவம் ஏற்படும். நிறைய விஷயத்தை அது அவிழ்க்க முடியாத முழு முடிச்சுகளை ஈஸியாக அவிழ்க்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் தனியாளாக இல்லாமல் உங்கள் பக்கத்தில் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கங்கிறத நம்புங்க. நிழலாக இறைவன் இருக்கிறான்னு நம்புங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை இறைவன் ஏற்படுத்துவான். நான் யாருங்கிற கேள்வியை கேளுங்க. இன்னையிலேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றம். இதுவரைக்கும் ஏற்பட்ட உங்களுக்கு சிரமங்கள், சரிவுகள் எல்லாம் படிப்படியாக உயர்வுகளை ஏற்படுத்த போது உங்கள் மனசில் இருக்கிற பெயின் ரிலீஃப் ஆக போகுது. சிறப்பாக இருக்க போகிறீங்க, சிறந்து வழங்க விளங்க போகிறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினாரு, இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி பதினஞ்சு நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயர்ச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்க, என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயின் எல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.